அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது நாளை எட்டியிருக்கிறது. பல அதிசய நிகழ்வுகள் நமது அப்டேட்டில் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை அவசியம் பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், கமெண்ட் பண்ண வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது இந்த அபிஷியல் சேனலில் பல தகவல்கள் அதோடு சம்பந்தப்பட்டதுதான். நெதன்யாகு இஸ்ரே வாஷிங்டனிலிருந்து வந்த பிறகு இப்பொழுது அமெரிக்கர்கள் ஏன் அவனை பேசவிட்டோம் என்று கலங்குகிறார்கள். ஒரு எழுபத்தைந்து அமெரிக்க அமைப்புகள் சேர்ந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்புவதை உடனே நிறுத்த வேண்டும் என்று தங்களுடைய முற்றுகை போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். அடுத்து ஒயிட் ஹவுஸ் வந்து நெதன்யாகுவினுடைய உரையை தவறான பேச்சு, அதாவது ராங் ஸ்பீச் என்ற பட்டியலில் சேர்த்திருப்பதாக அறிவித்திருக்கிறது. இதையெல்லாம் விட ஒரு நல்ல செய்தி என்னவென்று சொன்னால், யுஎஸ், ஆஸ்திரேலியா, இந்தியா, ஜப்பான் நமது நாடு உடன் சேர்ந்து யுஎஸ், ஆஸ்திரேலியா, ஜப்பான் இந்த நான்கு நாடுகளும் ஒரு தனி பாலஸ்தீன ஸ்டேட் வேண்டும், அதை கொண்டு வருவோம் என்ற ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேலோடு உள்ள உறவு, நமது நாடு இதையெல்லாம் பற்றி பார்க்காமல் நம் நாடும் ஒரு தனி பாலஸ்தீன ஸ்டேட்டுக்காக யாரோட அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் இவற்றோடு சேர்ந்து கையெழுத்திட்ட அறிக்கையை வெளியிட்டிருப்பது ஆச்சரியத்தை தருகிறது. அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பிளிங்கன், ஜப்பானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர், நமது வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோர் அந்த அறிக்கையில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள், கையெழுத்திட்டிருக்கிறார்கள். ஆக ஒரு தனி பாலஸ்தீனம் உருவாகி கொண்டிருக்கிறது. அதை விட மிக வருத்தமான செய்தி, பாலஸ்தீனத்தில் குடியேற வந்த குடியிருப்பாளர்களுக்கு அல்லது வந்தேரிகளுக்கு அது என்னவென்று சொன்னால், அங்கே யாரும் நிம்மதியாக வாழ முடியவில்லை. ஒரு அக்டோபர் ஏழு தினமும் நடந்து கொண்டிருப்பதாக இஸ்ரேலில் வாழக்கூடிய மக்கள் உணர்வதாகவும், அதனால் நிம்மதி இழந்து மனநிலை பாதிக்கப்பட்டு தெருவோடும் வீதியோடும் அலைகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்ற ஒரு அறிக்கையை நேற்று இஸ்ரேலில் இருந்து வெளியே வருகின்ற ரெண்டு முக்கியமான ஹீப்ரு மொழி பத்திரிகைகள் ஹரஸ், இன்னொன்று யோக் அஹர்நாத் என்பது ரெண்டு அறிக்கையை வெளியிட்டிருக்கிற வெளியிட்டிருக்கின்றன ரெண்டு பத்திரிகைகளும். அதில் சுரங்கப்பாதைகள் பற்றி கொடுத்த மிகப்பெரிய அதிசயமான பல தகவல்கள் நமது வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. இங்கே அவர்கள் வெளியிட்ட இஸ்ரேலிய மக்களின் மனநிலை, பேதலிப்பு, அதனால் விளைகின்ற தற்கொலை, இவற்றை பற்றி அவர்கள் தந்திருக்கின்ற அந்த செய்தியை இடம்பெறச் செய்யலாம் என பார்க்கிறோம். அந்த செய்தி என்ன சொல்கிறது என்று சொன்னால், இதற்கு முன்னால் நடந்த போரா போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த சண்டையில் பதிமூணாயிரத்தி ஐநூறு பேர் பைத்தியமானார்கள். அந்த பதிமூணாயிரத்தி ஐநூறு பேரில் பெரும்பாலோர் கடைசியில் தற்கொலை செய்து கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது வேதனையும் வேடிக்கை வேதனையான செய்தி என்னவென்று சொன்னால், இப்போது வாழ்ந்ததை இயலாது என்று நினைக்கின்ற அத்தனை பேரும் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அதாவது அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி பதிமூணாயிரத்தி ஐநூறு பேர் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று சொன்னால், அக்டோபர் அக்டோபருக்கு பிறகு இனி வாழ்ந்த முடியாத என்ற நிலை வருகிறது என்பதனால் மூவாயிரம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்ல, அதிகமான சிவிலியன். அந்த கணக்கை நாங்கள் வெளியிடக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். ஏனென்று சொன்னால், அவர்கள் ஒரு அக்டோபர் ஏழு நித்தம் நடக்கிற மாதிரி நைட்டு எழுந்திருச்சு வந்து தாக்குறாங்க. ஏன்னா இப்போ ஒரே சைரன் சத்தம் கேட்குது. திடீரென்னு இந்த ஹவுத்திஸ் வேற நாங்கள் ஜாஃபாவை ஹைஃபாவாக மாற்றுவோம்னு நிற்கிறாங்க. இந்த செய்தி, இந்த அறிவிப்பு எல்லாமே அவர்களை பெரிய பீதிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ராத்திரியிலே இறங்கி கதவை திறந்து கொண்டு ஓடுகிறார்கள். பாதி தூரம் போன பிறகு யாராவது தடுத்து, அந்த ஸ்லீப் வாக்குன்னு சொல்லுவோம்ல, இது ஸ்லீப் ரன்னிங். எங்கே போகிறான்னு கேட்டால், ஐயோ வீட்டை விட்டா வெளியில் வந்திருக்கேன். ஏதோ ஒரு அதிர்ச்சியில் அவர்கள் வாழ்வதை போன்ற வாழ்வதை போன்றல்ல, ஒரு அதிர்ச்சியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை அது சொல்லுகிறது. இந்த ரெண்டு பத்திரிகைகளுமே, ஹரசும் யோ ஹஹரநாத் என்ற பத்திரிகையும் இஸ்ரேலை வளர்த்தெடுப்பதில் வார்த்து எடுப்பதில் பெரிய பெரிய பங்கு வகித்தவை. நான் அடிக்கடி சொல்லுவேன், பல ஆய்வுகள் இஸ்ரேலை குத்தி அவை வெளியிடும். அந்த அந்த ஆய்வுகளை நாம் இப்படியெல்லாம் சொன்னது என்று பயன்படுத்தி கொண்டாலும், உண்மையை உங்களுக்கு சொல்வதற்காக எடுத்துக்கொண்டாலும், அதில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இஸ்ரேலிய பொதுமக்களுக்கும் நத்தியானுவுக்கும் இத்த அமைச்சரவை இப்போ அது அழிஞ்சு போச்சு, இப்போ வெறும் அமைச்சரவை தான் இருக்கிறது, எல்லோருக்கும் ஒரு பாடம் தரக்கூடிய அளவில் இருக்கும். அவர்கள் டனல்ஸை பற்றி வெளியிட்டிருப்பதும் சரி, இந்த தற்கொலையை பற்றி வெளியிட்டிருப்பதும் சரி, ஏடா நீ வந்து ஒரு நாட்டில் மக்களை நிம்மதியாக ஒரு நிமிஷம் கூட வாழ வைக்க முடியாது, ஆனால் யுத்தம் யுத்தம்னு எப்படி அலையிற என்று கேட்பதாக அமைகிறது.
எல்லா இடமும் நீ ஒரு காசாவை தான் உருவாக்குவான்னா அவன் ஆயிரம் காசாவை இஸ்ரேலுக்குள்ளால உருவாக்கணும்னு வந்திருக்கான். அது கூட பரவாயில்லை, அழிவு கூட பரவாயில்லை, மனநிலை பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் எல்லாரும் தொண்ணூறு பர்சன்ட் பாப்புலேஷன் பிடிடிஎஸ் என்று சொல்லக்கூடிய போர்க்காலத்தில் ஏற்படக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, அல்ல எக்ஸ்ட்ரீமான ரொம்ப அதிகமான குடும்ப பிரச்சனைகள் இருக்கும்போது ஏற்படக்கூடிய ஒரு அழுத்தம், இதனால் பாதிக்கப்படுவது அத்தனையும் தொண்ணூறு பர்சன்ட் இஸ்ரேலிய மக்களுக்கு இருக்கிறது. அதனால தான் தெருவில் நின்று போராடுறான். வெறும் ஹாஸ்டேஜஸை மீட்டு கொண்டு வா என்பதற்காக மட்டுமல்ல, நீ ஒரு ஒப்பந்தத்தை போட்டு இதை முடியா அப்படின்னு சொல்கிறான். இந்த உலகமே ஒரு ஒப்பந்தம், அதன் மூலம் அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்பது என்று சொல்லியிருக்கின்ற போது ஒரு நெதன்யாகு மட்டும் தனியாக நின்று இந்த யுத்தத்தை நடத்துவேன் என்று சொல்லுகிறான். கேலண்ட் யோ கேலண்டே பலமுறை சொல்லிவிட்டார், எதையுமே டனல்ஸ் அழிக்க முடியாது, ஹாஸ்டேஜை மீட்க முடியாது, இஸ்ரேலை அழிக்க முடியாது. என்னடா முடிவு அப்போ? பத்து மாசமா முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டரில் வாழக்கூடிய அந்த கார்பரேஷன் இதுக்கு நீ பத்து மாதம் உணவு கொடுக்கல, தண்ணி கொடுக்கல, இன்டர்நெட் இல்லைன்னு ஆகிட்டா எப்படிடா வாழ்றான்? இப்போவே காட்டி விட்டான். ஆனால் ஒரு இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், அது நெதன்யாகு வாயில் நெதன்யாகு பேரில் வருகின்றது. நெதன்யாகு நாளைக்கே மாறிவிடலாம். காசாவை அழிக்க முடியாது என்பதை நெதன்யாகுவும் உணர்கிறார், இந்த பத்திரிகையில் சொல்லக்கூடிய அறிக்கை. அதனால் அவர் இப்பொழுது காசாவினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன்ல ஹமாஸ் இருக்கலாம் என்பதாக ரோமுக்கு போயிட்டு இப்போ பாரிஸில் இரு அந்த பே போர் நிறுத்த பேச்சுவார்த்தை பாரிஸில் இருந்து தொடங்கி தோஹால தொடங்கிச்சு, கத்தர்னுடைய தலைநகரில். பிறகு கெய்ரோவுக்கு வந்தது, பிறகு பாரிஸ் பேப்பர்ஸ்னு போச்சு, இப்போ ரோம் பேப்பர்ஸ்னு இத்தாலிக்கு போயிட்டு அங்கே மொசாதோடைய தலைவரும் சின்பத்தோட தலைவரும் போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எதுக்குடா போனோம்? ஹாஸ்டேஜஸ் பட்டியல் அங்கே கொண்டு கொடுக்க மாட்டேன், நாங்கள் எல்லாம் பேசி ஓரளவுக்கு நெருக்கி கொண்டு வருவோம், இஸ்லேத்தை காப்பாற்றலான்னு நீ இங்கே வந்தோடனே எனக்கு உடன்பாடு இல்லைன்றவ. நீ வந்து பேச்சுவார்த்தையை ஒரு தந்திரமாக இழுத்தடிக்கத்தான் பயன்படுகிற. அந்த நாட்களெல்லாம் இஸ்ரேல் அழிந்து கொண்டு இருக்கிறது என்பதை நீ கவனிக்கவில்லை, அதனால் நாங்கள் போக மாட்டேன்ட்டாங்க. இப்போ என்ன செய்யறங்கன்னா ஹமாஸும் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கும். இப்போ ஹமாஸ் இல்லாத தன்னுடைய கூட்டாளிகளை வைத்து ஆட்சி நடத்துவேன்னு சொன்னால், இப்போ அமெண்டட் சீஸ்ஃபயரில் சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்ல இப்பொழுது திருத்தப்பட்ட போர் நிறுத்த இதில் ஹமாஸையும் உள்ளடக்கிய ஒரு பாலஸ்தீன், ஒரு காசாவில் நிர்வாகம் என்று அவர் வந்திருப்பதாக அவன் சொல்லலை, மற்றவங்க சொல்கிறாங்க. நாளைக்கே பல்ட்டி அடிப்பான். இதை நான் ஒத்துக்க முடியாது, இது சரண்டரும்பான். நீ எப்படியும் சரண்டர் ஆகி தான் ஆகணும். இஸ்ரேல் துருக்கியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, நாங்கள் இஸ்ரேலுக்கு உள்ளால ஆக்கிரமிப்போம், இஸ்ரேலுக்கு உள்ளாலே போவோம், ஹிட்லருக்கு ஏற்பட்ட நிலையை நெதன்யாகுவுக்கு ஏற்படுத்துவோம்னு சொல்லியிருக்காரு.
சைப்ரஸ் சொல்லியிருக்கு, ஐயா உன் நாட்டில இருந்து ஓடி வரக்கூடியவங்க எங்க நாட்டை போட்ட கபலீகரப்படுத்துறாங்க, அதனால ஹிஸ்புல்லா வந்து சைப்ரஸையும் ஒரு டார்கெட் ஆக்கும்னு சொல்லுது. நீ ஒன்று செய், உன் நாட்டில இருந்து ஓடி வரக்கூடியவங்க தற்காலிகமாக சைப்ரஸ்ல இருக்கிட்டு நாங்கள் உனக்கு உதவி செய்யணும், வேற எங்கேயும் கொண்டு போயிரு ஒன்று சொல்றாங்க. வேற எங்கேயும் கொண்டு போய் குடியமர்த்தி வச்சு சைப்ரஸுக்கு நீ அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தி விடாதே, நாங்கள் நாங்கள் யுத்தத்துக்கு தயாராக இல்லை, ஆனால் உனக்கு உதவ தயாராக இருக்கிறோம். இங்கே வந்து குடி இப்போ வரக்கூடியவங்களுக்கு சிட்டிசன்ஷிப்போ குடியிருப்பு இதை டெம்பரரி இதாக கூட நாங்கள் கொடுக்க முடியாது, நீ கூட்டி போயிரு. அப்போ என்ன ஒரு எக்ஸாடஸ் நடந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேலை விட்டு மக்கள் ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி பிரிட்டன் அறிக்கை விட்டுருக்கு, ஆயுதங்கள் இனிமே கிடையாது, நான் அதை வந்து ஒரு வாரத்தில் அறிவிக்க போறேன், ஆயுதங்கள் உனக்கு கிடையாது, உடனே சீஸ்ஃபயர் வேணும், காசாவில் யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்று. இப்போ நீங்க இதுவரைக்கும் நடந்த இந்த போராட்டம் எழுபத்தைந்து ஆண்டுகளாக சகிதாய் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் சாதிக்காததை இப்பொழுது சகிதான மக்கள் சாதித்திருக்கிறார்கள். நேற்றும் இந்த காசா ஹெல்த் மினிஸ்ட்ரி நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க அப்படி அப்படின்னு அறிக்கை விட்டுருக்கு, அதுல நம்பிக்கை இல்லை. இந்த நாற்பத்தஞ்சு டாக்டர்கள் எழுதினால தொண்ணூத்தி ரெண்டாயிரம்னா இப்போ இறந்தவர்கள் எண்ணிக்கை ஒரு லட்சத்தை தாண்டி இருக்கும். அதே நேரத்தில் ஒரு சில நடுநிலையான பத்திரிகைகள் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் காசா பகுதியில் இதுவரைக்கும் ஷஹீதாகப்பட்டிருப்பார்கள் என்று சொல்லுகிறார்கள். நம்ம நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது அந்த டாக்டர்களுடைய கணக்கை வச்சு பார்க்கும்போது ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் கணக்கில். ஒருவேளை நேற்று நான் இதை வைகறை வெளிச்சம் ஆசிரியர்களோடு பேசி கொண்டிருக்கும் போது ஒருவர் கருத்து சொன்னார், ஒருவேளை இவர்களெல்லாம் காயம்பட்டவர்களையும் இறந்தவர்கள் கணக்கில் சேர்த்து கொள்கிறார்கள் போலும். காரணம், இஸ்ரேலில் காயம்பட்டவர்கள் இனி வாழ முடியாது என்ற நிலைக்கு வந்து தற்கொலையே பண்றாங்க. இவங்க தற்கொலை பண்ண முடியாது, குர்ஆன் தடுத்திருக்கு, இஸ்லாம் தடுத்திருக்கிறது, அதனால் அவர்களையும் சேர்த்து இவர்கள் சொல்லுகின்றார்கள் போலும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி இருந்தா கூட அப்படியே எடுத்துக்கோ, அதாவது பெர்மனன்ட்லி டிசேபிள்டா இருந்தா என்ன செய்யறது? அவங்களுக்கு இனி மரணம் வந்துதான் அவர்களுக்கு நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நிலை. ஆக இவ்வளவு பெரிய அழிவு தந்து இவ்வளவு பேர் தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து இந்த துனியாவினுடைய வாழ்க்கை அவங்களை ஆகிரத்து வந்து ரொம்ப இதாக இருக்கு, இவர்களை பார்த்து இறைவன் சந்தோஷப்படுவான் என்று விவரிக்கின்ற இறைமுறை வசனங்கள் நிறையவே இருக்கின்றன. ஆக இந்த மக்கள் இப்பொழுது ஒரு தனி பாலஸ்தீன ஸ்டேட்டை சாதித்து விட்டார்கள். அது மட்டும் இல்லை, இப்போ ஹிஸ்புல்லாட்ட முடியாதுங்கிறான், டனல்ஸை அழிக்க முடியாது, ஹாஸ்டேஜஸை கொண்டு வர முடியாது, ஹமாஸை அழிக்க முடியாது. அப்போ அழிவதற்கு இருப்பது இஸ்ரேல் மட்டும்தான் என்பதுதான் இந்த மொத்த கூட்டுக்கணிப்பான கணக்கில் இருந்து தெரிவது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். அப்டேட்ஸுக்கு வைகறை விஷனை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.